வணக்கம். இன்றைய டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பலவருடமாக இலவச வீட்டுமனை பட்டா கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என புகார் தெரிவித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை தாலுகா அலுவலகத்தில் ஆனைமலை ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களுக்கு தமிழக அரசால் நடத்தப்படும் ஜமபந்தியை துணை ஆட்சியர் மாவட்ட ஆய்வுக்குழு அலுவலர் பாபு துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்றார். விவசாய நிலங்கள் அளந்து தருதல், பட்டா சிட்டா, இலவச வீட்டுமனை பட்டா ஏனைய பல்வேறு மனுக்கள் பொதுமக்கள் துணை ஆட்சியரிடம் வழங்கினர். இதில் குறிப்பாக ஆனைமலை சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மனு அளித்து வந்தனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார் தலைமையில் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கூறியுள்ளதாவது: ஆனைமலை வட்டாரத்தில் உள்ள பஞ்சமி நிலங்கள் நில உச்சவரம்பு சட்டப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்கள் எவை எவை, அவைகள் எந்தெந்த கிராமங்களில் உள்ளது என்றும் அதன் புல எண்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் தெரிவித்து ஆனைமலை வட்டாட்சியரிடமும் ஜமா பந்தியிலும் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு மனுக்களை அளித்துள்ளேன். அந்த இடங்களை தனியாரிடமிருந்து கையகப்படுத்தி ஆனைமலை வட்டாட்சியரிடம் வீட்டுமனை வேண்டி மனு அளித்துள்ள சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வீட்டுமனை இடங்களாக பிரித்து அளந்திட வேண்டும் என்று நான் அளித்த எந்த மனுவின் மீதும் வருவாய்த்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இத்தகைய ஆனைமலை வருவாய்த்துறையினரை கண்டித்து ஆனைமலை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் எனது தலைமையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடத்தப்போவதாக ஆனைமலை காவல் நிலையத்தில் மனு அளித்துள்ளேன். இந்த நிலையில் இன்று மீண்டும் வருவாய்த்துறையினரின் சார்பில் ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நடைபெறுவது என்பது மக்களை ஏமாற்றும் செயல் என்பதால் ஜமாபந்தி என்ற பெயரில் மக்களின் வரிப்பணத்தை வீணாக்கக் கூடாது. மக்களிடம் கோரிக்கை மனுக்கள் அளியுங்கள், அதை செய்து தருகிறோம் என்று அவர்களது நேரத்தை வீணாக்கக் கூடாது என்பதால் தாங்கள் தயவு கூர்ந்து ஜமாபந்தி என்ற நிகழ்வை ஆனைமலை வருவாய் உட்கோட்டத்தில் நடத்திட வேண்டாம் என்று நான் இதன் மூலம் தங்களின் மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறப்பட்டுள்ளது. டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
பட்டா போட்டு கொடுங்கன்னு சொன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் வருஷ கணக்கில் கிடையாது.
அது பிரச்சனை இல்லை சார். சார், எந்த ஒரு நீங்கள் எந்தெந்த வியூ அண்ணா
பாருங்க, இதுல பாருங்க பாருங்க, சொல்லுங்க.
நான் அதை நான் அதை சொல்லலை, அதை ஆக்ஷன் எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ பேத்துக்கு இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா உடனே விசாரித்து கொடுக்க சொல்லிடுறோம்.
ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்க. சூரியன் இவங்க ஒருத்தர் கொடுத்து.